Hi friends, welcome to Jancy stitching Vlogs. நேற்று வந்து எப்படி பெடல் போடுறதுங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி வந்து எப்படி டெய்லரிங் மிஷினில் நூல் கோக்கிறதுங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன வளைவு மாதிரி இருக்குதா, அந்த வளைவுக்குள்ளே விட்டு அப்புறம் இந்த இதுக்குள்ளோடி விட்டு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து உள்ளோடி எடுத்துக்கோங்க, வெளியோடி எடுக்கக்கூடாது. உள் பக்கமாக எடுத்து நெக்ஸ்ட் இந்த ஹோல்குள்ளே விட்டுக்கோங்க. ஹோல்குள்ளே விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இந்த இதுக்குள்ளே விட்டுக்கோங்க. இங்கே கொக்கி மாதிரி இருக்குதா, அந்த கொக்கி மாதிரி இருக்கிறதுக்குள்ளே விட்டு அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஊசிக்குள்ளே கொண்டு விட்டுக்கலாம். மிஷினில் நூல் கோர்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தையல் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் எப்படி வ படம் வரைஞ்சிருக்கனோ அந்த மாதிரி ப வரைஞ்சிக்கோங்க. அது மேலே தான் நீங்கள் வந்து தையல் போட்டு பழக போகிறீங்க. ஃபஸ்ட்டு இதை இப்படி தூக்கி விட்டுக்கிட்டு அந்த நீங்கள் கோடு போட்டதுக்கு மேலே அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தையல் போடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக தையல் போடுங்க. எந்த அவசரமும் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக அப்படி தையல் போட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி மெதுவாக தூக்கிட்டு இது இப்படி இழுத்து விட்ருங்க. இழுத்ததுக்கப்புறம் நூல் தனியாக வந்துடும். நூல் நூல் தனியாக வந்தோடனே இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் அந்த நூலை வந்து கொஞ்சம் அப்படியே இழுத்து விடுங்க. இழுத்து விட்டு இப்படி இதுக்கு கீழே வச்சு விட்ருங்க. வச்சு விட்டு திருப்பியும் அந்த நீங்கள் போட்ட ஸ்ட்ரெயிட் கோடில் ரிட்டன் தையல் போட்டு பழகுங்க. இப்படியே தையுங்க, அப்படியே தைச்சிக்கிட்டே இருங்க. அப்படி அடுத்தது என்னென்னா முக்கோணம் முக்கோணம் தைக்க போகிறோம். இப்படி வச்சுக்கோங்க, அதே மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக அப்படியே போடுங்க. தைச்சிட்டு அப்புறம் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு திருப்பி அப்படியே அதை கீழே வச்சுட்டு அது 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 பாட்டுக்கு தையுங்க. ரிட்டன் அதே மாதிரி ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுக்கிட்டு திருப்பியும் தையுங்க. அடுத்தது என்ன தைக்க போகிறோம் அப்படின்னா அந்த பா மாதிரி போட்டிருக்குல, இந்த இதுதான் நம்ம தைக்க போகிறோம். வாங்க தைக்கலாம். அதுவும் அதே மாதிரி தான் மெதுவாக தையுங்க. இதெல்லாம் ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெதுவாக திருப்பி விட்டுட்டு அதே மாதிரி தைச்சிட்டு திருப்பி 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 மெதுவாக நம்ம பாட்டுக்கு தைக்க வேண்டியதுதான்.
அடுத்தது என்ன தைக்க போகிறோன்னா, இந்த மாதிரி முக்கோணம் முக்கோணமாக இருக்குல்ல மலை மாதிரி, இதை வந்து தைச்சி பழக போகிறோம். அதே மாதிரி தான் நூலை இப்படி இழுத்து கொஞ்சம் லாங்காகவே விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அக்காது. இந்த மாதிரி மெதுவாக அதே மாதிரி மெதுவாக தையுங்க. அப்படி அப்படியே விட்டுக்கிட்டு இப்படி திருப்பி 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 தையுங்க. காட்டன் துணியிலேயே இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் easy ah இருக்கும். வேறு ஏதாச்சும் துணினா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து தைச்சி முடிச்சாச்சு. எனக்கு வந்து தைக்கும்போது இதில் ஒரு நூல் இருந்திருக்கும். அது எது எதனால் நூல் நிற்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து யோசிக்கலாம். எனக்கு இந்த இடத்துல தைக்கும்போது நூல் கட்டாயிருச்சு. அதனால் ரிட்டன் தைக்கும்போது ரிட்டன் தைக்கும்போது இதில் நூல் நின்றுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. சிலவங்களுக்கு வந்து தையல் ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்காது, கோணி கோணி வந்திருக்கும், பரவாயில்ல. சப்போஸ் தையல் வரல, எனக்கு வந்து தைக்கும்போது நூல் கட்டாகுது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. சும்மா துணியை வச்சு நூல் போடாமல் அடித்து பாருங்கள். அப்படி அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நூல் போட்டு அடிங்க, உங்களுக்கு easy ah இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.